நீ இந்த திருட்டு பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு 1500 வாங்கி சாப்பிட்டு அதுவே நிம்மதின்னு சாராயக்கடையில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா, ஆரம்ப பள்ளிக்கூடத்தை இடிஞ்சு கிடக்கிறத எடுத்துக்கட்ட காசு இல்லைங்கிறாங்க. செத்து போன அப்பாவுக்கு 100 கோடியில் சமாதி கட்டுறாங்க. இவங்களுக்கு சமாதி கட்டாம உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க. மோடி வருவார், ஓடி வருவார், கடைசியாக எங்கே ஓடி போவார்னு தெரியாது. அவர்கள் கோட்பாடு என்ன? ஜெய் ஸ்ரீராம். திமுக கோட்பாடு என்ன? சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. இதை தவிர ஒன்றும் கிடையாது. சக்கமா ஓரமாக உட்காந்து வந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நீ இந்தியாவை காப்பாற்ற ஐயா ஸ்டாலின் போறேங்கிறார். ஓட்டு போட்ட நம்மளை தெருவில் விட்டுட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். நீங்க அப்படி கேட்கலையே. எங்களை காப்பாற்ற என்ன வழி? சாராய கடையை நடத்துவது யார்? சாராய கடை டாஸ்மாக்கை நடத்துவது யார்? ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றாது இந்தியாவை காப்பாற்றுகிறோம் வாருங்கள் என்கிறார். இந்தியா எனக்கு செய்தது என்ன? 840 மீனவன் சுடப்பட்டிருக்கேன் நான் இதுவரை. 840 மீனவன் என்னை காப்பாத்துச்சா? என் வீட்டு இளவு கலாதவனுக்கு எதுக்கு என் ஓட்டு? இந்த கேள்வி உன் ஒவ்வொருத்தனுக்கும் எழணுமா இல்லையா? சொல்லு சொல்லு. மீன் பிடிக்க உன்னால் சுதந்திரமா போக முடியுமா? அந்த உரிமையை நீ பெற்றிருக்கிறியா? பெற்றிருக்கிறியா சொல். உன்னுடைய மண்ணிலே ராமநாதபுரத்திலே கமுதியிலே 5000 ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. 5000 ஏக்கர்ல 2 லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் போட்டிருக்கு. நிலத்துக்குள்ள ஒரு நாளைக்கு 2 லட்சம் லிட்டர் தான் உறிஞ்சிரான்னு நீ அளந்து ஊற்ற போறியா? ஏன் 2 கோடி லிட்டர் உறிஞ்சினா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அவன் ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கான். 5000 ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்பூங்கா, சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலை போட்டவன் யாரு? அதானி. இன்னைக்கு தான் நீ தமிழன்கிற உணர்ச்சியை பெறுவ, நீ அரசியல் வலிமை பெறுவ, ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர்வ, உன் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கும். நீ இந்த திருட்டு பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு 1500 வாங்கி சாப்பிட்டு அதுவே நிம்மதின்னு சாராயக்கடையில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உனக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க. நீ ஒரே ஒரே கேள்வி கேட்கிறேன். 1000 ரூபா அம்மாவுக்கு கொடுக்குறாரு ஸ்டாலின், அதை சாதனைன்னு பேசுகிறாரு. அவங்க அப்பா காசில் கொடுத்தாரா? அவங்க தாத்தா காசில் கொடுத்தாரா? இல்லை சிறுக சிறுக சேமித்து வச்ச சிறுவாட்டு காசில் கொடுத்தாரா? எந்த காசு? என்ன சேர சோழ பாண்டியன் நீ உன் பரம்பரை, நீ சொத்தம் விட்டே விற்றுட்டு எங்களுக்கு 1000 1000 கொடுத்த. ஏய், உன் காசு நான் கொடுத்த காசு. 9 லட்சம் கோடி கடன் இருக்கு உன் மாநிலத்துக்கு, உன் நாட்டுக்கு 9 லட்சம் கோடி கடன். நீனே கடன்கார பையன். அதில் எனக்கு 1000 ரூபா கொடுத்தது சாதனைன்னு பேசுகிற. இந்த ஆண்டு பிறந்து 37,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த ஆண்டுல.
ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தை, ஆரம்ப பள்ளிக்கூடத்தை இடிஞ்சு கிடக்கிறத எடுத்துக்கட்ட காசு இல்லைங்கிறாங்க. செத்து போன அப்பாவுக்கு 100 கோடியில் சமாதி கட்டுறாங்க. இவங்களுக்கு சமாதி கட்டாமல் உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க. மோடி வருவார், ஓடி வருவார், கடைசியாக எங்கே ஓடி போவார்னு தெரியாது. அவர்கள் கோட்பாடு என்ன? ஜெய் ஸ்ரீராம். திமுக கோட்பாடு என்ன? சக்கமா சொல்கிறா, சக்கமா சொல்கிறா, சக்கமா சொல்கிறா. இதை தவிர ஒன்றும் கிடையாது. சக்கமாக ஓரமாக உட்காந்து வந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் நீ. இவங்க குடுகுடுப்பு அடிச்சுக்கிட்டு இருப்பான். முன்னாடிலாம் குடுகுடுப்பக்காரன் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிச்சுட்டு வருவான். இப்போ யாரையாவது நீ தெருவில் பார்க்க முடியுமா? வரமாட்டான். ஏன்னு கேளு, அவனுக்கு தெரியும் இவங்க ஆட்சியில் ஒருபோதும் நல்ல காலம் பிறக்காதுன்னு. அதனால வர்றதில்லை.